ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் முப்பத்தஞ்சு, சோமவார விரத மகிமை. நாம்தாரக்குக்கு சித்தமுனிவர் மேலும் நடந்த எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு நாள் சாவித்ரி ஸ்ரீ குருவை பணிஞ்சு அவரோட திருவடிகளில் விழுந்து தனக்கு மந்திரோபதேசம் செய்யணும்னு சொல்லி வேண்டி கேட்டுட்டா. அப்போ ஸ்ரீ குரு சொன்னார், பெண்கள் தன்னுடைய கணவர்மார்களுக்கு சேவை செஞ்சதுனாலேயே முக்தியை அடையலாம், அவங்களுக்குன்னு தனியாக எந்த மந்திர உபதேசமும் தேவையில்லாத ஒரு விஷயம். மேலும் பெண்களுக்கு சொல்லப்படக்கூடிய மந்திரம் பயனில்லாமல் போகுங்கிறதுக்கு சுக்கராச்சாரியாருடைய வாழ்வில் நடந்த ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சார். தேவர்களும் அசுரர்களும் இடையிடையே கடுமையான போட்டி நடந்துகிட்டே இருந்தது. அசுரகுரு சுக்ர சுக்கராச்சாரியார் போரில் இருந்த அத்தனை அசுரர்களையும் மிருத்த சஞ்சீவினிங்கிற மந்திரத்தை சொல்லி உயிர்ப்பிச்சு எழ வச்சுட்டே இருந்தார். இதனால தேவர்கள் எல்லாரும் கலங்கி போய் ஈசன் கிட்ட போய் முறையிட்டாங்க. ஈசன் நந்தியம்பெருமான் கிட்ட சுக்கிரனை அழைச்சின்னு வரும்படி சொன்னார். நந்தியும் தியானத்துல இருந்து சுக்கிரரை பிடிச்சுன்னு வந்தார். ஈசன் முன் கொண்டு வந்து நிறுத்தினார். ரொம்ப கோபமாக இருந்த சிவபெருமான் சுக்கராச்சாரியாரை விழுங்கிட்டார். தான் கற்ற மந்திரத்தை மகிமையினால ஈசனுடைய வயிற்றுல இருந்து சாகாம இருந்து சுக்கிராச்சாரியார் சிவபெருமான் கொஞ்சம் கண்ணயர்ந்த சமயத்தில் அவருடைய சிறுநீர் துவாரத்தின் வழியாக வெளியே வந்துட்டார். மறுபடியும் அசுரலோகத்துக்கே போய் மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தினால அசுரர்கள் எல்லாத்தையும் உயிர்ப்பிச்சுட்டே இருந்தார். இதை இதுக்காக கவலைப்பட்ட தேவகுரு பிரகஸ்பதி அந்த மந்திரத்தை நீ தெரிஞ்சுன்னு வரத்துக்கோ இல்லைன்னா செயலிழக்க செய்யறதுக்கோ எப்படியாவது இந்த மந்திரத்தை ஒன்று தெரிஞ்சுன்னு வரணும், இல்லைன்னா செயலிழக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகன் கசன் அப்படிங்கிறவனை சுக்கராச்சாரியர்கிட்ட அனுப்பிச்சி வச்சார். கசனும் தன்னுடைய மாணவனாக ஏற்கும்படி சுக்கராச்சாரியர்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறான். மாணவனாக ஒருத்தர் வந்து சேரும் போது முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவர் கொஞ்சம் தயங்கினார். ஆனாலும் கசனுடைய அழகுனால ஈர்க்கப்பட்ட சுக்கராச்சாரியருடைய மகள் தேவயானி கசனை மாணவனாக ஏற்கணும்னு சொல்லி சுக்கராச்சாரியர்கிட்ட வற்புறுத்தினார். மகள் மேலே இருந்த பாசத்தினால சுக்கரனை சுக்கராச்சாரியார் கசனை வந்து மாணவனாக ஏற்றுட்டார். புதுசாக வந்த மாணவனை தன்னுடைய குருக்கிட்ட சேர்ந்திருக்கிறவனை யாருக்குமே பிடிக்கல. அசுரர்கள் எல்லாரும் கசனை ஒரு சமயம் சமைத்து சேகரிக்க வ காட்டுக்கு போயிருந்த சமயம் அவன்கிட்ட அவனை வெட்டி துண்டு துண்டாக வெட்டி வீசிட்டாங்க. கூட இருக்கிற ராட்சசர்கள் எல்லாருமே அசுரர்கள் தானே, அதுக்கெல்லாம் தலைவராக இருக்கிறது தானே சுக்கராச்சாரியார். எல்லாரும் கசனை வந்து வெட்டி வீசிட்டாங்க. ரொம்ப நேரமாகவும் கசனை திரும்பி வராதனால கவலை விட்டுறார். தேவயானி என்ன பண்ணுறா, தன்னுடைய அப்பாட்ட போய் முறையிட்டான். தன்னுடைய ஞான திருஷ்டினால கசன் சா செத்து போனதை அதை தெரிஞ்சிட்ட சுக்கராச்சாரியார் தேவயானிக்காக அவனுக்கு திரும்பவும் மந்திர சஞ்சீவினி ம மந்திரத்தை சொல்லி மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி உயிர்ப்பிச்சார். மறுபடியும் அவனை கொன்று விலங்குகளுக்கு உணவாக்கினார் அந்த அசுரர்கள். இந்த முறையும் தேவயானை ஓடி வந்து வேண்டுகோள் வச்ச உடனே கசனை சுக்கராச்சாரியார் திரும்பவும் உயிர்ப்பிச்சு எழ வச்சார். கசன் திரும்பவும் ஒவ்வொரு முறையும் உயிர்ப்பிச்சு எழறதை பார்த்துட்டு அசுரர்கள் எல்லாருக்கும் பயங்கரமாக கோபம் வந்தது. இப்படி திரும்ப திரும்ப பண்ணுறதுனால அவர் உயிர்ப்பிச்சுட்டே இருக்கார். ஒரு தடவை கசனை வந்து கொலை பண்ணி அவனை எரித்து சாம்பலாக்கி இந்த முறை கசனை கொலை பண்ணி எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை சுக்கராச்சாரியார் குடிக்கிற மதுவில் கலந்து அவருக்கு கொடுத்துட்டாங்க. இந்த முறை தேவயானி கசனை காணலைன்னு சொல்லி முறையிட்ட உடனே சுக்கராச்சாரியார் தன்னுடைய சக்தியினால் அவன் இருக்கிற தனதோடைய தன்னுடைய வயிற்றுல இருக்கான், அதுவும் சாம்பலா மாதிரி இருக்கான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறார். இந்த முறை கசனை உயிர்ப்பிச்சு எழ வச்சா நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். கசனை உயிர்ப்பிக்கிற எண்ணத்தை நீ இன்னையோட விட்டுடுன்னு சொல்லி மகள்கிட்ட சொல்கிறார். ஆனால் அது எதுக்குமே சம்மதிக்காத தேவயானி கசன் உயிர்ப்பிச்சு எழலைன்னா நான் உயிரை விட்டுடுவேன்னு சொல்கிறேன். வேறு வழியே இல்லாமல் சுக்கராச்சாரியார் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தேவயானிக்கு கற்பிச்சார். அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை கூறி கசனை உயிர்ப்பிச்சார். கசன் வயிற்றுல வயத்தை பொளந்துண்டு வெளியில் வரும்போது சு சுக்கராச்சாரியார் இறந்து போய்டுறார். ம மிருத சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி தேவயானி உயிர்ப்பிச்சாள் திரும்பவும் சுக்கராச்சாரியாரை. பெண்ணுக்கு மந்திர உபதேசம் செஞ்சதுனால சுக்கராச்சாரியார் மந்திரத்தின் பலத்தை இழந்து போனார். மறுபடியும் உயிர் பெற்று கசன் தான் வந்த வேலை முடிந்ததுன்னு, அது மட்டும் இல்லாமல் இங்கே இனிமேல் நான் இங்கே இருக்கிறது எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்கு சுக்கராச்சாரியார்கிட்ட அனுமதி கேட்டான். சுக்கிரனும் அனுமதி கொடுத்தார். தேவயானி தான் கசனை நேசிக்கிறதாகவும் அதனால் தன்னை கல்யாணம் பண்ணிட்டு அவனோட இருப்பிடத்துக்கு தன்னை அழைச்சின்னு போகணும்னு சொல்லி தேவயானி சொன்னான். ஆனால் கசன் அவளை தன்னுடைய குருவுடைய மகளாக இருக்கிறதுனால சகோதரிக்கு ஒப்பானவள் நீன்னு சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாமல் தனக்கு மூணு முறை உயிர் பிச்சை கொடுத்ததுனால தாய்க்கு சமமானவள்னு சொல்லிட்டான். அவளை மணுக்கவே மணக்கவே முடியாதுன்னு சொல்லி மறுத்துட்டான். இதனால் ரொம்ப கோபமான தேவயானி இதுவரைக்கும் கசன் சுக்கராச்சாரியார்கிட்ட கத்துண்ட எல்லாத்தையும் அவன் மறந்து போகட்டும்னு சொல்லி சாபம் விடுறான். மன வருத்தத்தோட கசனும் நீ தவறான நடந்து கொண்டதுனால உனக்கு தாழ்ந்த குலத்தவன் கணவனாகட்டும் சொல்லி அவளை பதிலுக்கு சபிச்சுட்டு அங்கேருந்து போயிட்டான். மந்திரோபதேசம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கு இடையே மட்டும் நடக்க வேண்டியது தவிர மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தை தேவயானை மூணு முறை கூறினதுனால தன்னுடைய தந்தை உயிர்ப்பித்த போதும் கூட மூன்றாவது நபராக கசனும் அங்கே இருந்ததுனால மந்திரம் சக்தி இழந்தது. இதுக்கப்புறமா பெண்களுக்கு மந்திரோபதேசம் செய்யக்கூடிய வழக்கம் நின்று போயிடுது. அதனால சாவித்ரி, உனக்கு மந்திரோபதேசம் செய்ய தேவையில்லை, இருந்தாலும் நீ செய்யக்கூடியதான சோமவாரத விரதம் ஒன்று நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சார். இந்த சோமவார விரதத்தை நீ தவறாமல் செஞ்சுட்டு வரணும். இதை செய்யறதுனா ஈசன் மகன் மனம் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு கேட்டது எல்லாத்தையும் உனக்கு அருள்வார். இதை சூத மகரிஷி, சௌனக மகரிஷி போன்ற மற்ற மகரிஷிகளும் சொல்லியிருக்காங்க. புலன்களை அடக்கி பக்தியோடு செய்யப்படக்கூடிய இந்த பூஜையுடைய மேன்மையை விளக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி உனக்கு சொல்கிறேன் கேள அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆரியவர்தம் அப்படிங்கிற இடத்த சித்திரவர்மன்கிற ம மன்னன் ஆண்டன் வந்தான். அவன் அறவழியில் நின்று நேர்மையோட மக்களை மகிழ்ச்சியாக நடத்தின்னு வந்தான். நீண்ட காலத்துக்கு அப்புறமா ஈசன் அருளால் அவனுக்கு ஒரு பெண் மக குழந்தை பிறந்தது. அவளுக்கு சீமந்தினின்னு பெயரிட்டு அன்போட வளர்த்துன்னு வந்தார். குழந்தையோட ஜாதகத்தை கணித்தவர்கள் எல்லாருமே நீண்ட ஆயுளோட சுமங்கலியாக வாழ்வாள்னு சொல்லிட்டாங்க. சில நாட்களுக்கு அப்புறமா அவருடைய அன அரண்மனைக்கு ரொம்ப பெரிய ஜோதிடர் ஒருத்தர் வந்தார். அவர் சீமந்தினியோட ஜாதகத்தை காண்பிச்ச போது அவர் அந்த ஜாதகத்துக்குரிய பெண் பதினாலாவது வயசுல விதவையாவாள்னு சொல்லிட்டார்.
இதனால ரொம்ப வேதனை அடைஞ்சார் மன்னன். அந்த சமயம் அங்கே வந்து தன்னுடைய மனைவியோட மைத்ரேயி அப்படிங்கிற மனைவியோட யாக்ஞவல்கிய மகரிஷி அங்கே வந்தார். அவரை பார்த்த உடனே அவரை பணிஞ்சு இந்த துன்பத்திலேருந்து தன்னை காக்கும்படி வேண்டினான் மன்னர். சீமந்தினியும் மைத்ரேயி இருக்காளே யாக்ஞவல்கியருடைய மனைவி, அவருடைய அவளுடைய காலில் ஓடி வந்து விழுந்து தன்னுடைய நல்வாழ்வுக்கு வழிகாட்டும்படி கேட்டுக்கொண்டார். மனம் நெகிழ்ந்து போன மைத்ரேயி அவகிட்ட திங்கட்கிழமை விரதத்தை அனுசரிக்கும்படி கூறினாள். சோமவார விரத மகிமைகளை பற்றி சொல்ல ஆரம்பிச்சார். திங்கட்கிழமையில் உண்ணாவிரதம் இருந்து ஈசனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டா பாவங்கள் தொலையும். அழகிய பீட்டம் அமைச்சு வழிபட்டா சாம்ராஜ்யம் கிட்டும். சந்தனம் அட்சதை கொண்டு பூஜித்தால் சுகமும் சௌபாக்கியமும் கிடைக்கும். தூபம் காட்டி பூஜை பண்ணா அழகும், தீபம் காட்டி பூஜை பண்ணா ஒளியும், நைவேத்தியத்தினால சகல போகங்களும், தாம்பூலத்தினால செல்வமும், நமஸ்காரத்தினால நானா வகையான செல்வங்களும், மந்திர ஜபத்தினால அஷ்ட ஐஸ்வர்யங்களையும், ஹோமம் செஞ்சு வழிபட்டால் தடையில்லாத ஆகாரம் ஆகாராதிகளும், துதிப்பதனால எல்லா வளங்களும், அந்தணர்களுக்கு அன்னமிடுறதுனால சகல தேவதா தேவதா அருளும் கிடைக்கும், சகல தேவதைகளோட அருளும் கிடைக்கும். அதனால நீ இந்த சோமவார விரதத்தை பகலில் உபவாசம் இருந்து ராத்திரியில் சாப்பிட்டு பக்தியோட மேற்கொண்டா சகல சௌபாக்கியங்களும் தீர்க்க சுமங்கலித்துவமும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சீமந்தினியும் அன்னிலிருந்து அன்னிலிருந்து திங்கட்கிழமை விரதத்தை தொடர்ந்து எடுக்க ஆரம்பிச்சான். அவளுக்கு பருவ வயது வந்தபோது இந்திரசேனன்கிற மன்னனோட மகன் சந்திராங்கதனுடைய திருமணம் நடந்தது. இவள் ஒரே மகளாக இருந்ததுனால மாப்பிள்ளை வீட்டுடையே வச்சுட்டாங்க. தம்பதியரும் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தாங்க. இப்படி இருக்கும்போது சீமந்தினிக்கு பதினாலு வயசாச்சு. அந்த நேரத்தில் சந்திராங்கதன் காலந்தி அப்படிங்கிற யமுனை நீரில் விளையாட்டு விளையாடுறதுக்காக போன போது படகு கவிழ்ந்து நதியில் மூழ்கினான். நீண்ட நேரம் கழிச்சும் அவன் வெளியே வராததுனால நீச்சல் வீரர்கள் நீரில் மூழ்கி அவனை தேடியும் அவன் கிடைக்கவே இல்லை. மன்னன் கிட்ட போய் மாப்பிள்ளை நீரில் மூழ்கின விஷயத்த சொன்னாங்க. சொல்ல ஒண்ணாத துயரத்தில் ஆழ்ந்தார் மன்னன். சந்திராங்கதனுடைய உயிரற்ற உடலையாவது தேடி கண்டுபிடிச்சுன்னு வரணும்னு சொல்லி ஆணையிட்டார். உடலும் கிடைக்காதனால சீமந்தினி துயரத்தினால தானும் உயிரை விட மு முற்பட்டாள். அந்த சமயம் அவன் இறந்துட்டாங்கிறது நிச்சயமாக தெரியாத வரைக்கும் சீமந்தினி கொஞ்சம் காலதாமதம் பண்ணி காத்திருக்கணும்னு சொல்லி கூட இருந்தவங்க எல்லாரும் தடுத்துட்டாங்க. அவரை தொடர்ந்து சோமவாரத விரதம் இருக்கும்படி சொன்னாங்க. மகன் இறந்த செய்தி கேட்டு சோகத்தினால மதி அதாவது மனநிலை பாதிப்புக்கு உட்பட்டதுனால இந்திரசேன தம்பதியரை சிறைப்பிடிச்சிட்டு அவங்களோட பங்காளிகள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய நாட்டை அபகரிச்சுட்டாங்க. சித்திரவர்மன் மகள் வந்து ஒரு வருஷம் ஆனால் கூட ஒரு வருஷம் ஆ ஆயினதுக்கு அப்புறமா விதவை கோலம் பூண்டா கூட போரும் அப்படின்னு சொல்லிட்டு திங்கட்கிழமை விரதத்தை மட்டும் தவறாமல் இருந்துன்னு வர சொன்னார். சீமந்தினியும் விரதா விரதத்தை தவறாமல் இருந்துன்னு வந்தார். நதியில் மூழ்கின சந்திராங்கதனை நாகக்கன்னியர்கள் கண்டு நாகலோகத்துக்கு அழைச்சின்னு போயிட்டாங்க. வாசுகி முன்னாடி நிப்பாட்டினாங்க. அவனுக்கு அமுதம் தந்து உயிரூட்டிய வாசுகி நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு அவனுக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு அவனை இங்கேயே சுகமாக தங்கலாம்னு சொன்னான் வாசுகி. ஆனாலும் சந்திராங்கதன் வந்து தான் செத்து போயிட்டா தன் மனைவியும் தன் அம்மா அப்பாவும் ரொம்ப துக்கப்படுவாங்க, அவளும் இருக்க நேரிடும்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து க என்னை அனுப்பிடணும்னு சொல்லி கேட்டுட்டார். இதனை கேட்ட வாசுகி, எங்களுடைய குல தெய்வமான ஈசனை வழிபட்டதுனால நீ உயிர் பெற முடிஞ்சுது, உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போது என்ன நினைச்சா நான் உடனே அங்கே வந்து உதவுவேன்னு சொல்லி ஒரு பாத்திரத்தில் அமுதத்தையும் அதிவேகமாக போகக்கூடிய ஒரு குதிரையையும் கொடுக்குறான். மேலும் பல பரிசுகளை அவனுக்கு கொடுத்து அனுப்புகிறான். சந்திராங்கதன் குதிரை மீது ஏறி தான் எங்கு நீரில் மூழ்கினோனோ அதே இடத்துல திரும்ப வந்து மேலே எழுந்தான். அந்த சமயத்தில் விரதத்துக்காக அங்கே நீராட வந்த சீமந்தினி ஒளி பொருந்தின இவனை பா எங்கோ பார்த்தது போல இருக்கிறதே அப்படின்னு நினச்சிட்டு ஒருவேளை இவர் தான் என் கணவரோன்னு நினச்சி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தா. அப்போ ஆபரணங்களே எதுவும் இல்லாமல் சோகமே வடிவாக இருக்காளே, இந்த பெண் தான் ஒருவேளை என் மனைவியோ அப்படின்னு அவனும் நினச்சிட்டு இருந்தான். உடனே அவன் மாற்று உருவத்தோட அவள் பக்கத்தில் வந்து, பெண்ணே நீ யார், ஏன் இப்படி சோகமாக இருக்க அப்படின்னு கேட்டவுடனே சீமந்தினியோடைய தோழி சந்திராங்கதன் நீரில் மூழ்கினதையும் அவனுடைய பெற்றோர்கள் சிறையில் இருக்கிறதையும் சொன்னாங்க. இதனால் மனம் கலங்கின அவன் சீமந்தினி கிட்ட, உன்னுடைய திங்கட்கிழமை விரதத்தினால உன்னுடைய கணவன் இன்னும் மூணு நாளில் உன்னை தேடி வந்து அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கிருந்து அவன் சீக்கிரமாக போயிட்டான். தன்னுடைய நாட்டை அடைஞ்சு அந்த நாட்டை அபகரித்து கொண்ட பங்காளிகள்கிட்டேருந்து தான் நாகமன்னன் வாசுகி கிட்ட வரம் பெற்று வந்திருக்கிறதாக சொல்லி உடனடியாக தன்னுடைய பெற்றோரை விடுவித்து நாட்டையும் ஒப்படைக்கணும்னு சொல்லி கேட்டான். அப்படி இல்லைன்னா பெரும் படையோட வந்து போர் தொடுத்து வென்று நாட்டை அடைவேன்னு சொல்லி செய்தி அனுப்பினான். நீரில் மூழ்க விட்டதாக நினைச்ச சந்திராங்கதன் வாசுகியோட வரம் பெற்றதை வந்த செய்தியை கேட்ட உடனே பங்காளிகள் பயந்து போயிட்டாங்க. பணிஞ்சு தன் அவனுடைய தாயாரையும் தந்தையாரையும் விடுச்சு விடுவிச்சிட்டாங்க, நாட்டையும் ஒப்படைச்சிட்டாங்க. அவர்களை மன்னிச்சு பெற்றோர்கள்கிட்ட தான் லேட்டாக வந்ததுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டான். அதுக்கப்புறமா அரண்மனைக்கு போ இவாளை கொண்டு போய் விட்டுட்டு அங்கிருந்து சித்ராவர்ம சித்திரவர்மனுக்கு ஒரு தூது அனுப்பினான். தான் இத்தனை வாரமாக தன்னுடைய மகள் செஞ்ச திங்கட்கிழமை விரதத்தினால சீக்கிரமாக துன்பங்கள் விலகப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சந்திராங்கதன் மன்னனாக முடிசூட்டின்னு தன்னோட மனைவியோட பத்தாயிரம் வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்துன்னு வந்தான். அதனால் அம்மா சாவித்ரி, உன் மேலே கொண்ட அன்புனால உனக்கு இந்த விரதத்தை சொல்கிறேன், இதை நீ பக்தி ஸ்ரத்தையோடு செஞ்சு நீண்ட காலம் சௌபாகியத்தோட வாழ்வ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார். இதுக்குள்ள தத்தனுடைய பெற்றோர்கள், தத்தன் இருக்கான் இல்லையா, செத்து போய் திரும்ப உயிர் வந்ததே குரு குருவினால, அந்த தத்தனுடைய பெற்றோர்கள் அங்கே வந்து நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு ஸ்ரீ குருவனுடைய அருளாசியோட தன் பிள்ளை நல்லா இருக்கிறத நினச்சி ஆனந்தம் மேலிட ஸ்ரீ குருவை பலவாறு துதிச்சு அவரை நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டு திரும்பவும் தங்களோட ஊருக்கு போனாங்க. இப்படி இறந்த ஒருவரை உரு உயிர்ப்பிச்சு விதவை ஒருத்திக்கு சுமங்கலித்துவத்தை கொடுத்து இப்படி ஒரு ஆச்சரியமான விந்தை நாலாபுறமும் பரவ ஆரம்பிச்சுது. ஸ்ரீ குரு சரித்திராவை படித்தா நமக்கு எந்த விஷயமும் சாத்தியம்தான் அப்படின்னு இந்த மாதிரி சரித்திரங்கள்லேருந்து தெரிஞ்சு தெரிகிறது. தொடர்ந்து இதே மாதிரி நிறைய சரித்திரங்கள் இருக்குங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். வணக்கம், நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.